வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கங்க.
இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த வாரம் சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. சந்தையில் பேசுறதுக்கு நேரம் இல்லை, யாருமே பேசலை. நீங்கள் நம்மளும் ஒரு மைண்ட் அப்செட்லலாம் கொஞ்சம் இருந்ததுனால ஒன்றும் சரியாக கவனிக்கல. கிட்ட இருக்கவங்களாம் அவங்கவுங்க கஷ்ட சூழ்நிலையில் வர்ற ஆளுங்க. நல்லா கொஞ்சம் காசு பணம் வச்சோ இல்லை இதாக வந்து வர்றவங்களா எல்லாரும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதோ ரெண்டு மாடு வாங்கி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு ஏதோ ஒரு குழப்பத்தில் ஏதோ இதில் வராங்க.
சரிங்கண்ணா, எல்லாருமே இப்போ எடுத்து கொடுத்தவங்கெல்லாம் திருப்திகரமாக எடுத்து கொடுத்துருக்கீங்க, சந்தோஷம்.
ஆமாம், நான் என் திருப்திக்கு எடுத்து கொடுத்துருக்கேன்.
குறை நேரம் எது
அது போக அவங்கவுங்க திருப்தியாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா இருக்குன்னு நம்மக்கிட்ட வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் சொல்கிறதில்ல, அடுத்தாட்டி மாடு வரங்கும்போது அண்ணா நல்லா இருக்குது போகுது அப்படின்னு. இந்த போ போன தாட்டி ரெண்டு மூணு கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்தா, இந்த வாரம் கூட திங்க செவ்வாய்க்கிழமை ஒரு கஸ்டமர் வந்தார், மாடு வாங்கி வாங்கி கொடுத்தேன் பண்ணையில். அவர் கூட சொன்னார், அந்த ரெகுலராக ரெண்டு மூணு தாட்டி வாங்கியிருக்கேன். போன தாட்டி ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது அஞ்சு ஆறு கறக்குன்னு சொன்னீங்க, ஒம்பது ஒம்பது கறக்குதுங்கண்ணான்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம சொன்ன மாதிரி தான் தெரியுது.
அவசரப்படாமல் கொஞ்சம் நிதானமாக இருந்தாங்க உங்ககிட்ட எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்.
இல்லை என்கிட்டன்னு இல்லை, யாராக இருந்தாலும் பொறுமையாக இருந்தால் நான் பண்ணிக்கலாம். என்கிட்டன்னு இல்லை, யாருக்கிட்ட எடுத்தாலும் சரி.
ஏன்னா ஒரு சில பேருக்கு ஒரு மணி நேரத்தெல்லாம் கிடைச்சிது, ஒரு சில பேருக்கு மூணு மணி நேரம் ஆகுது.
அதுக்குன்னு நம்ம மணிக்கணக்கிலே தொலைவிட்டு இருக்க முடியாது. இல்லை, நல்ல பொருள் தான் படக்குன்னு வாங்குறோம்.
ஆ
இல்லைன்னா இன்னும் ரொம்ப நேரம் கழிச்சு கூட பார்த்து எடுப்போம்.
வணக்கங்க, உங்கள் பேருங்க?
வணக்கங்க. என் பேர் வந்து முகமது சுபஹானுங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
திருச்சி மாவட்டம் துறையூருங்க.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோங்க.
இந்த ரெண்டு மாடு நீங்கள் வாங்கியிருக்கிற மாடுங்க.
ஆமாங்க.
ஓகே, யார் வாங்கி தந்தாங்க?
erodemanikandan அண்ணன்.
erodemanikandan. இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேங்க.
ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கீங்க. அவர் எப்படி தெரியுங்க உங்களுக்கு?
யூடியூப் சேனல் பார்த்து தாங்க.
யூடியூப் சேனல் பார்த்து தான். உங்கள் ஊர்லேருந்து வேறு யாராவது வந்து வாங்கிட்டு போயிருக்காங்களா? அதை பற்றி சொல்லியிருக்காங்களா?
ஆ, வீடியோவில் பார்த்துருக்கேங்க. துறையூர்லேருந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்க கான்டாக்ட் என்கிட்ட இல்லை. வீடியோ பார்த்து தாங்க வந்தேன்.
ஈரோடு சந்தைக்கு முன்னாடி நீங்கள் வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இப்போதான் ஃபஸ்ட் டைம். எப்படி இருக்குங்க சந்தை?
ஆ, நல்லா இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்குது.
நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ஆமாம்.
சரி, இந்த மாடு செலக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க உங்களுக்கு?
காலைல ஒரு ரெண்டரைக்கு வந்தோங்க.
ஆ
ஒம்பது மணி ஆயிடுச்சுங்க.
ஒம்பது மணி ஆச்சு. இந்த ரெண்டு மாடு செலக்ட் பண்ணுறதுக்கு ஒம்பது மணி.
ஆமாங்க.
ஏன் மாடு இல்லைங்களா? இல்லை மாடு நீங்கள் செலக்ட் பண்ண மாதிரி அந்த மாதிரி மாடு இல்லை அப்படி அந்த மாதிரி
இல்லை, அவங்ககிட்ட நிறையா கஸ்டமர் வந்திருந்தாங்க. அதெல்லாம் ஒட்டு ஒவ்வொரு ஆளாக அப்படியே முடிச்சிட்டு வரும்போது ஆ
அப்படி பார்த்து இது பண்ணுறதா? எத்தனை மாடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாடு வாங்கி கொடுத்துருப்பாங்க?
அது நிறையா பார்த்தாங்கங்க.
அதான் உங்களுக்காக பார்த்துருப்பாங்கல்ல, இந்த மாடு உங்களுக்கு செட் ஆகும், இது ஓகே, இல்லை இது வேண்டாம், நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பீங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ
அவர் இது வேண்டாம், அதை பார்க்கலாம் அதை பார்க்கலான்ட்டு அந்த மாதிரி எத்தனை மாடு ஆயிருக்குங்க?
ஆ அது ஒரு நாலஞ்சு மாடு பார்த்தாங்க.
நாலஞ்சு மாடு அந்த மாதிரி தான் பார்த்து இல்லை இது வேண்டாம், இது உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்களா?
ம். ஆமாம், ஆமாங்க.
எத்தனை லிட்டர் பால் அளவு கொடுப்பாங்க?
எங்கள் கிளைமேட்டுக்கு எங்கள் கிளைமேட்டுக்கு இது செட் ஆகும்னு சொன்னாங்க.
எத்தனை லிட்டர் பால் அளவு சொல்லியிருக்காரு?
பதினஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காங்க
இது பதினஞ்சு லிட்ரு ஒரு வேலைக்கா ஒரு நாளைக்குங்களா?
ஒரு நாளைக்குங்க.
ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்ரு கொடுக்குற மாதிரி. ஓகேங்க.
ஆமாங்க.
எத்தனை பல்லு?
பல்லு சேர்ந்துருக்குன்னு சொன்னாங்க.
ஆ பல்லு சேர்ந்துருக்கு. ஸோ எத்தனாவது ஈத்துங்க?
அது வந்து மூணாவது ஈத்துங்க.
ஆ
இது வந்து ரெண்டாவது ஈத்துங்க.
பொட்டக்கண்ணோட இருக்குது.
ஆமாங்க.
இது மூணாவது ஈத்து, இது ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது இது.
ஓகே, கண்ணு போட்டுச்சிங்களா?
இல்லை, இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் போட்டுருந்தாங்க.
இன்னும் ரெண்டு நாளில் கண்ணு போடுறோம். ட்ராவலிங்க்கு போகிறப்ப எப்படியா இருந்தாலும் கண்ணு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ சரிங்க.
சரிங்க. மாடு வச்சுருக்கீங்களா ஊரில்?
இல்லை, ஏற்கனவே ஆடு தாங்க வச்சுருக்கோம். இப்போ மாடு இப்போ தாங்க ஃபஸ்ட்டு வாங்க.
ஓ, ஆடு வளர்ப்பு இது பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ தான் மாடு ட்ரை பண்ணிருக்கீங்க.
மாடு வளர்க்குறோம். ஆமாங்க.
ஸோ தீவனம் அதெல்லாம் எப்படி மேலாண்மை பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ சொல்லியிருக்காங்கங்க.
சொல்லியிருக்காருங்க.
ஆ
ஓகேங்க. ஸோ பார்த்துங்க, ரெண்டு மாடு வாங்கிட்டு போகிறீங்க.
ஆ ஆ
பால் அளவு ஏதாவது குறையுது இல்லை நோய் நொடி ஏதாவது இருக்குன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு தகவல் கொடுப்பாரு.
ஆ சரிங்க. சரிங்க.
எதை பண்ணாக்கா இதுக்கு நோய் உற்பத்தி என்ன பண்ணலாம், அது நோய் மேலாண்மையை பற்றியும் தீவன மேலாண்மையை பற்றி அவருக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் அவர் உங்களுக்கு சொல்லுவார்.
ஆ
பார்த்து அது பிரகாரம் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
ஓகேங்களா? வேறு யாராவது கேட்டாங்கன்னா அவரை சஜஸ்ட் பண்ணலாங்களா?
ஆ ரெஃபர் பண்ணுவேங்க.
நீங்கள் எடுத்த மாடு உங்கள் பட்ஜெட்லேயே அமைஞ்சிச்சிங்களா?
ஆ அமைஞ்சிருக்குங்க.
இல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு ஏதாவது ஃபீலாக இருக்கா, இல்லை கம்மியாக இருக்கிற மாதிரியா?
இல்லை இல்லை, கரெக்டாக தாங்க இருக்குது.
நீங்கள் எதிர்பார்த்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இன்னும் மென்மேலே நீங்கள் மாடு வளர்ப்பில் இன்னும் அதிக ஆர்வம் காட்டணுன்ட்டு வாழ்த்துறோங்க.
நன்றிங்க.
நன்றிங்க.